அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை, மெய்யன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்படி இந்த திருச்சிற்றம்பலம் என்று ஐயா தலைப்பிட்டு எழுதுவார்கள் என்று கூறினோம். அதை பற்றி தான் பார்த்தோம், சென்ற பதிவிலே பார்த்தோம். பிற எல்லா பாடல்களிலேயும் திருச்சிற்றம்பலம் என்று தான் எழுதியிருக்கிறார்கள், திருச்சிற்றம்பலம் என்று தான் முடித்திருக்கிறார்கள். அதை முதல்ல முடித்த திருச்சிற்றம்பலம் போட்ட திருச்சிற்றம்பலம் முதல் திருமுறையிலிருந்து அந்த தில்லை அம்பலத்திலே அம்பலவாணன் மீது கொண்ட பேரன்பு, அந்த பற்று பதிவு என்று குறிப்பிட்டோம். இப்போ ஆறாம் திருமுறை சமயம் கடந்து வந்துட்டார்ல, எல்லாவற்றையும் கடந்து விட்டேன், விட்டு விட்டேன் என்று சொல்லுகிறார் அல்லவா. எல்லாவற்றையும் விட்டு விட்டதால் வந்த நிலைதான் இந்த நிலை என்று கூறுகிறார் அல்லவா. அப்பொழுதும் அந்த தில்லை அம்பலவாணனை பிடித்து கொண்டிருந்தாரா என்று தான் அதை பற்றி தான் இப்போ பார்க்க வேண்டியது. அதனால் பின்னால் வந்து எல்லா பாடல்களிலையுமே அகவல் முதற்கொண்டு திருச்சிற்றம்பலம் என்று போட்டு தான் எழுதியிருக்கிறது. திருச்சிற்றம்பலம் தான் முடிச்சிருக்கு. இப்போ நான்காம் திருமுறையில் இல்லைன்னு சொல்லிட்டார். இந்த நான்காம் திருமுறையில் அந்த சிவசண்முக சிவஞான தேசிகர் திருவடி வாழ்க என்று துவங்கி பதிகத்தை முடிச்சிருக்காங்க. அது என்ன நிலைப்பாடு என்பதை பற்றி என்னால் கணிக்க முடியலை. பொருள் பற்றி பார்த்தோம்னா எல்லாம் அந்த சிவஞான தேசிகன், முருகப்பெருமான், சிவசண்முகன். அப்போ அந்த முருகன் மேல் இருந்த பற்றோ என்று நினைக்க தோன்றுகிறது. ஆனால் அது உங்கள் கருத்துக்கே விட்டுறேன். அது என்ன காரணம்னு என்னால் அறுதிட்டு சொல்ல முடியவில்லை. ஆனால் அப்படி தான் இருக்குது. ஐந்தாம் திருமுறை பாடல்கள் எல்லாம் அப்படித்தான் தொடங்கி அப்படித்தான் முடிகிறது. இப்போ இந்த ஆறாம் திருமுறைன்னு தொகுத்து வச்சுருக்கோம்ல, அதில் பெரும்பாலும் சமயம் கடந்து தானே வருது. சமயம் கடந்து தான் வருது. சமய கடவுள்களை பற்றி அங்கே பெரும்பாலும் குறிப்பிடவில்லை. அப்படி சில இடங்களிலே குறிப்பிட்டிருந்தாலும் அது சிவபெருமான் நிலையை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்கிறது. சிவனை மட்டும்தான் குறித்து சில இடங்களிலே பதிவு வருகிறது, ரொம்ப மிகச் சொற்பம். நான் முழுக்கலும் ஆறாம் திருமுறை பார்க்கும் பொழுது ஒரு 18-19 இடம் இருக்குது. அது ஒரு பதிவிலோடு கொடுத்துருக்கேன் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு. ஆனால் எல்லாமும் சிவத்தை பற்றி, சிவபெருமானை பற்றிய உருவப்பதிவுகள் தான். அதுதான்.
அது தத்துவ ரீதியாக இருக்கலாம், அதை பற்றி நம்ம இங்கே எடுத்துக்கல. ஆனால் இப்போ இந்த ஆறாம் திருமுறையிலே திருச்சிற்றம்பலம்னு திரும்ப வந்திருக்கிறது, அது என்ன நிலையாக இருக்கும் என்று ஒரு யூகத்திற்கு நான் போகிறேன். அது என்னுடைய யூகம்தான், நீங்கள் பொருத்தி பார்த்துங்க. என்னுடைய ஆய்வுன்னு யூகம்னு வச்சுங்க, ஆய்வுன்னு ஏன் பெரிய சொல்லு. அந்த முதல்ல போட்ட திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலவாணன் அந்த சிதம்பர நடராஜ அம்பலத்திலே உள்ள பற்று, அது முடிவு முடிஞ்சு போச்சு. பின்னாலே போடும் பொழுது கடவுள் என்பது அகவல்ல கரெக்டாக சொல்லிவிட்டாங்க. எல்லா உயிரும் தான், எல்லா உயிரும் தான் இறைவன், உயிருக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான் என்பது இறைவனே சொன்னதாக பதிவிட்டாங்க அகவல். உயிருள்யாம் எம்முள் உயிர், இந்த உயிர் நலம் பரவுவது தான் வழிபாடுன்னு திண்ணமாக முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆகையினால இப்போ என்னென்ன அடிப்படையில் போட்டிருப்பாங்கன்னா, இந்த சிற்றம்பலம் என்பது ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு உயிரினுடைய ஆன்ம பீடம், ஒவ்வொருவரும் ஒரு சிற்றம்பலம், ஆன்ம பீடம், அம்பலம். அது அந்த ஆன்மாவிலே தானே அந்த ஆட்டம் நடக்கிறது, இந்த உயிராட்டம் உலகாட்டம் எல்லாமே. அதனால் சிற்றம்பலம் என்பது தனி உயிர், உயிரை ஏற்றுதல். ஒவ்வொரு உயிர்களையும் ஏற்றுவதற்காகத்தான் இந்த ஆறாம் திருமுறை பாடல்களிலே எல்லாம் திருச்சிற்றம்பலம் என்று அந்த எண்ணத்தை கொண்டு போட்டிருக்கலாம் என்பது என்னுடைய ஒரு யூகம். முதல் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், பின்னாலே போடுகின்ற திருச்சிற்றம்பலம் ஒவ்வொரு ஆன்மாவையும் ஒவ்வொரு உயிரையும் ஏற்றி துதித்து ஏற்றுகிறார், முடிக்கிறார் என்று எண்ணுகிறேன். ஆகையினால அந்த திருச்சிற்றம்பலத்திற்கும் இந்த திருச்சிற்றம்பலத்திற்கும் உள்ள வேறுபாட்டை நீங்கள் ஒத்து உணர்ந்து அறிய வேண்டுகிறேன். உங்கள் அறிவு நிலைக்கே இதை விட்டுறேன். என்னுடைய யூகம் உங்களுக்கு பொருந்தி வருதான்னு பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.